Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்றைக்கி இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோன்னா, தை மாதம் வந்தாலே எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வந்து எப்போவுமே வந்து போயிடுவோம் எல்லா வருஷமும். அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா melmalayanur angalaamman கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அதை தான் இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில நிறையா டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, அதையுமே வந்து எனக்கு தெரிஞ்சதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவுமே வந்து ஒரு 2-3 வருஷமாக தான் நினைக்கிறேன். இல்லைனா வந்து நாங்கள் காலையில் வந்து கிளம்பி வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு நைட்டு வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 3 வருஷமாக தான் வந்து நைட்டு தங்கலாம் அப்படின்றதுக்காக வரோம். இதாவது 3வது வருஷம் இதோட. இந்த டைமு வந்து நைட்டு ஒரு 10:30 மணிக்கு தான் வந்தோம். லாஸ்ட்டு கொஞ்சம் ஈவினிங் இங்கே கிளம்புறதுக்கே டைம் ஆச்சுன்றதால அங்கே போய் சேர்றதுக்கு மணி 10:30 ஆகிப்போச்சு. போன டைம் வந்து பார்த்திங்கன்னா படுக்கிறதுக்கு சுற்றி சுற்றி வந்து இடமே கிடைக்கல அப்படின்ட்டு ரூம் தான் எங்கள் ரூமில் வந்து தங்க போகிறோன்னே எங்களுக்கு தெரியாது. திடீர்னு வந்து இடம் எதுவும் செட் ஆகலைன்றதால ரூம் கிடச்சிது. ரூமில் போய் தங்கியிருந்தோம். எதிர்க்கே கோவில் இருக்கு இல்லையா, அந்த ரூமில் தான் 500 ரூபாய் சார்ஜு. இந்த டைம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு படுக்கிறதுக்குலாம் இடம் எதனா கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரூம் எடுக்கலாம் அப்படின்றதுக்காக பார்த்துக்கிட்டே போனோம். கடைசியில் பார்த்தா ரூம் எடுக்கலான்னு போனால் ரூம் எதுவுமே இடம் இல்லை, எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல சுற்றி பார்த்த பிறகு இந்த இடம் தான் வந்து கிடச்சிது. எங்கன்னா நம்ம லைனில் வந்து நிற்போம் இல்லையா, அதுக்கு நேராக ஒரு கூடாரம் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து கிடச்சிது. சரி பரவாயில்லன்னு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டாச்சு. நைட்டு சாப்பாடு காலை சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தோம். போன வாட்டி நைட்டுக்கு மட்டும்தான் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம், பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்க. ஏண்டாப்பா சாப்பிட்டோம் வேகாத இட்லி அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதால் இந்த டைம் காலை சாப்பாடும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போயாச்சு. சாதம் வந்து அதிகமாக பிடிக்காதுன்றதால நைட்டு சப்பாத்தி, காலையில் இட்லியும் தக்காளி தொக்கு தான் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே படுக்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் எனக்கு வந்து இந்த டைம் போனதில் வந்து என்ன தோணுச்சுன்னா, இதுக்கப்புறம் நைட்டே வந்து தங்கக்கூடாது, ரூம் வேணால் எடுத்து வேணால் தங்கிக்கலாம், மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம தங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் ஆகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்ரூமாக இருக்கட்டும், குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், இந்த மாதிரிலாம் இருந்தது. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே வெளியில் போயும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. இருந்தாலுமே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. அதனால் வந்து காசு கொடுத்துட்டு தான் குளிக்கிறது, பாத்ரூம் எல்லாமே வந்து போயிருந்தோம். அதுவுமே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனையா என்னன்னு தெரியல, அந்த பாத்ரூம் கூட திறக்கவே இல்லை. அதனால் அந்த இந்த பாத்ரூம் போயிட்டு தண்ணி ஊத்துறதுல என்ன அவ்ளோ அவசரம்னு தெரியல. அவ்ளோ மோசமா இருந்தது. இருந்தாலும் எது என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மாரி சிச்சுவேஷன்ல தான் போயிட்டு வர மாரி தான் இருந்தது. அப்படியே படுத்து தூங்குறது கூட பார்த்தீங்கன்னா, போன டைம் வந்து ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். போய் படுத்தது தெரியல. நல்லா தூங்கி காலையில ஒரு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கெளம்பியாச்சு. இந்த டைம் வந்து போயிட்டு என் ஃபேஸ பார்த்தாலே தெரியும். தூங்கவே இல்ல. அப்படியே பார்த்தீங்கன்னா, அப்படியே கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். அப்படியே படுத்துட்டு இருந்தேன். இதே மாரி தான் இருந்தது. கொஞ்சம் கூட தூக்கமே வரல. ஒரு குழந்தை பச்சை குழந்தைய வந்து ஒரு சிலவங்கலாம் குழந்தை பொறந்த உடனே ஒரு ஒரு இடத்துல போய் தங்கிட்டு, அதுக்கப்புறம் தான் வெளியூர் போகிறதெல்லாம் வந்து செய்வாங்க இல்லையா? அந்த மாரி ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து வச்சிருந்தாங்க. எங்களுக்கு எங்க தலைமாட்டுக்கு மேல தான் படுத்திருந்தாங்களா, அந்த குழந்தை வந்து நைட்டு ஃபுல்லா கத்திக்கிட்டே இருந்ததா, அதால யாருக்குமே அதிகமா வந்து தூங்கவே இல்ல. நான் சுத்தமா வந்து உட்காந்து தான் இருந்தேன். அதனால என் ஃபேஸ் ஏற்கனவே வந்து ரொம்ப டல்லா இருக்கேன். அதில தூங்கலையாங்காட்டியும் சுத்தமா வந்து ரொம்ப டல்லா இருக்கிற மாரி தான் இருக்கு. அப்படியே குளிச்சுட்டு அப்புறம் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்களா எங்க பார்த்தாலும் தேடுறோம். எங்க குளிக்கிறதுக்கு இடம் இருக்கு அப்படின்ற மாரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல தண்ணி வரலன்னு சொன்னாங்க. கோவிலோட பாத்ரூம் தான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து தண்ணி வந்தது. அங்க போய் 2 பேரும் குளிச்சுட்டு கடகடன்னு வந்து ஒரு 6:30 மணிக்கெல்லாம் இருக்கும்னு நெனைக்கிறேன். கிளம்பி வந்தாச்சு. எனக்கு சாரி கட்டுறதுக்கு தான் வந்து சரியாவே கட்டவே இல்ல. சரியா நிக்கவே இல்ல. ஏதோ வந்து சரி கட்டுன வரைக்கும் போதும் அப்படின்ற மாரி பொங்கல் வைக்க கிளம்பியாச்சு. எனக்கு தெரிஞ்சு மேல்மலையனூர பொறுத்தவரைக்கும் அந்த ரூம் எடுத்து தங்குறதுன்றது பெஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா வந்து ரூம் வந்து பார்த்தீங்கன்னா, கோவிலோட ரூம் தான். ரூ. 1000 குடுத்தா நம்ம சாவி குடுக்குறப்ப மீதி ரூ. 500 வந்து குடுத்துருவாங்க. அதனால ரொம்ப இப்ப வெளிய ரொம்ப தூரம் போய் தங்குற மாரி இருக்காது. கோவில்கிட்டயே இருக்கிற மாரி தான் இருக்கும். போன வாட்டி ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ரூம் எடுத்து தான் எப்படி ரூம் தான் கிடைக்க போகுது அப்படின்னு ஹீட்டர்லாம் வேற எடுத்துட்டு போலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப இதாகுற மாரி ஆயிப்போச்சு. ரூம் எதுவுமே வந்து கிடைக்கவே இல்ல. அதே மாரி ரூம் எடுத்து தங்குறப்ப பார்த்தீங்கன்னா, நிம்மதியா வந்து தூங்கலாம். ஏன்னா, இந்த மாரி வந்து தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்கா இருக்கட்டும், நம்மள பொருட்களா இருக்கட்டும், ஃபோனு இந்த மாரி விஷயம்லாம் வந்து நெறையா திருடு போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பயம் இல்லாம நம்ம வந்து இருக்கலான்ற மாரி தோணுச்சு. நாங்க வந்து நல்லா தூங்குவோம். போன டைம் முந்தின வாட்டி அப்படிதான். போன டைம் தான் ரூம் எடுத்தோம் இல்லையா? அதுக்கு முந்தின வாட்டி வந்து இவரு எங்களுக்கு காவலுக்காகவே உட்காந்துருந்தாரு. ஏதாவது பை, வேற எதனா நகலா ஏதாவது ஆயிட போகுது அப்படின்றதுக்காகவே காவலுக்காகவே இருந்தாரு. அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்தாச்சு. போன டைம் பார்க்குறப்ப நெறையா அடுப்பு இருந்தது. அடுப்புல வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த வெளியில ஒரு அடுப்பு வச்சு அடுப்பும் குடுக்குறாங்க, விறகும் குடுக்குறாங்க. அந்த மாரி இப்ப ஆயிப்போச்சு போல இருக்கு. அதால அடுப்பு எல்லாமே உடைச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. அதிகமா கொம்ம இல்லாம இருந்தது. அந்த அடுப்பு குண்டான் வைக்கிறதுக்கு இல்லாம இருந்தது. நாங்க ஏதோ வெளியில வைக்க தேவையில்ல, இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காகவே ஏதோ தேடி புடிச்சு எல்லா அடுப்பும் அந்த மாரி தான் இருந்தது. ஏதோ ஒரு சில அடுப்பு மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருந்த மாரி இருந்தது. என்னோட குண்டானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சரியா உட்காரவே இல்ல. அதனால ஒரு கல்லு ஒண்ணு வச்சு அது மேல தான் வச்சிருக்கேன். அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, போன டைம விட இந்த டைம் கொஞ்சம் லேட்டுன்னு நெனைக்கிறேன். ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வந்து போயிருந்தோம். ஒரு சிலவங்க ஒரு 2, 3 பேர் மட்டும் தான் பொங்கல் வச்சுட்டு போயிருந்தாங்க.
நாங்க மட்டும் தான் இந்த இதில வந்து பொங்கல் வச்சுட்டுருந்தோம். ஒரு சிலர் காலையில போட்ட ஷார்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க. நாங்களும் பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா எப்படி எடுத்துட்டு போய் வைக்கிறது? எப்படி கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுலாம் தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வீட்ல இருந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே அடுப்பு வந்து தண்ணி தெளிச்சு, கோலம் போட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வீட்ல எப்படி செய்வோமோ, அதே மாரி செய்யறதுக்கான எல்லாமே எடுத்துட்டு போயிடணும். நாங்க கோல மாவு பேப்பர்ல மடிச்சு எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், விறகு கூட பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து எடுத்துட்டு போயிட்டோம். ஏன்னா, போன வாட்டி போறப்ப ரூ. 30 இருந்தது. அதுக்கப்புறம் ரூ. 40 இருந்தது. இந்த டைம் எப்படியும் ரூ. 50 தான் இருக்கும் அப்படின்ற மாரி கவர்ல வந்து சின்ன சின்னதா உடைச்சு போட்டு ஒரு கவர் வந்து புடிச்சுக்கிட்ட மாரி எடுத்துட்டு போயிருந்தோம். அது ஒரு ஆளுக்கு எடுத்துட்டு போற மாரி தான் இருந்தது. இருந்தாலும் அங்க போய் நாங்க வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, 2 பேருக்குமே அந்த விறகு வந்து சரியா போச்சு. அதே மாரி பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன அரிசி, வெல்லம், ஏலக்காய், கல் உப்பு கொஞ்சோண்டு, அந்த மாரி எல்லாத்தையும் வந்து எடுத்து முந்திரி திராட்சை கூட பார்த்தீங்கன்னா, வறுத்து எடுத்துட்டு போயிடலாம். மாவிளக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மாவு பச்சரிசி மாவ அப்படியே இடிச்சு ஒரு கப்ல போட்டு மூடி எடுத்துக்கலாம். இதே மாரி தான் நம்ம எப்படி ரெடி பண்ணி எடுத்துட்டு போவோம், அதே மாரி தான். ஏன்னா, அங்க போய் நம்ம தேடவும் முடியாது. ஏன்னா கொஞ்சம் தூரம் தூரமா போற மாரி இருக்கும் பொங்கல் வைக்கிற இடத்துக்கும். அதனால அங்கங்க ஓடி போய்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாதுன்றதால, எல்லாமே செட்டா வந்து எடுத்துட்டு போயிடுவோம் நாங்க. எப்பவும் நம்ம வீட்ல எப்படி பொங்கல் வைக்கிறோமோ, அதே மாரி மஞ்சள் தண்ணிலாம் தெளிச்சுட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, கோலம்லாம் போட்டுட்டு, விறகு வச்சு கற்பூரம் வச்சு நம்ம படைச்சு தானே சாமி கும்பிட்டுட்டு தானே பொங்கல் வைப்போம். அதே மாரி தான் வச்சு ஆரம்பிச்சுட்டு, பொங்கல் ரெடியான பிறகு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நம்ம மாவிளக்கு வந்து பிசைய ஆரம்பிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு என்னென்ன எடுத்துட்டு போறோமோ, அதெல்லாம் வந்து மேல வச்சுட்டு, மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பையில போட்டு நம்ம ரெடியா எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். போன டைம் ரூம் எடுத்ததால ரூம்லயே வந்து பேக் எல்லாம் வச்சுட்டு போயிட்டோம். இந்த டைம் ரூம் எடுக்காததால ஒரு குறை என்னன்னா, அந்த பை எங்கெல்லாம் நம்ம போறோமோ அங்கெல்லாம் தூக்கிட்டு போற மாரி தான் இருக்கும். மாவிளக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வெல்லம் வந்து மாவிளக்குக்கும் கவர்ல போட்டு தான் தனியா எடுத்துட்டு வந்தேன். நம்ம பொங்கல்ல போடுறப்ப பார்த்தீங்கன்னா, கொஞ்சமா எடுத்து வைக்கலாம்னு நெனச்சேன். ஏதோ சிந்தனையில வந்து ஃபுல்லா வந்து வெல்லத்தையும் வந்து பொங்கலுக்கே வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா சர்க்கரைய தான் வந்து போட்டு மாவிளக்கு பெசஞ்சேன். நல்லா தான் பெசஞ்சேன். ஆனா என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, பொங்கலுக்கு மேல ஒரு பிளேட்ல வந்து வச்சுட்டேன். அந்த பொங்கல் வந்து சூடாவ சூடாவ மாவிளக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மா விளக்கா இல்ல. அது வந்து தண்ணி ஆயி போச்சு. என்னடா இதுன்னு நெனச்சேன். ஆனா அதுலயும் வந்து விளக்கு போட்டு ஏத்திட்டேன் ஆனா. அதுக்கப்புறம் பொங்கல் வச்ச பிறகு பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. எங்கன்னா இவங்க 2 எங்க மூத்தாரும் இவரும் வந்து மொட்டை அடிக்க போறாங்க. அதனால அவங்க வந்து மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள நம்ம இங்க வந்துடலாம் அப்படின்றதுக்காக வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் டைம் லேட் பண்ண லேட் பண்ண நாம வந்து இங்கேயே தங்கி, இங்கேயே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, எல்லாமே சீக்கிரமா முடிச்சுட்டு போய் லைன்ல நின்னணும். ஏன்னா வெளியில இருக்கிறவங்கலாம் குளிச்சுட்டு ரெடியாகி கோவிலுக்கு வர்றதுக்குள்ள நம்ம இருந்தா தான், நம்ம அங்க தங்கறதுக்கான ஒரு கூட்டம் இல்லாம சாமிய வந்து பார்க்கலாம். அதுக்காக எவ்ளோ வந்து சாமிய வந்து சீக்கிரமா போய் பார்க்கறதுக்கு டைம் சேவ் பண்ண முடியுமோ, அதே மாரி சீக்கிரமா வந்து போயிருந்தோம். அங்க போய் மொட்டை அடிச்சு குளிச்சுட்டு வரதுக்குள்ள, நாங்க பொங்கல் வச்சு ரெடி ஆயி நாங்களுமே இங்க சாமி பார்க்கறதுக்கு இங்க வந்து லைன்ல இங்க வந்து நின்னுட்டோம். கூட்டம் இல்லாம சாமி பார்க்கணும்னா, எப்பவுமே வந்து கோயில் வந்து ஓப்பன் பண்றாங்க இல்லையா? 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைம்ல போய் லைன்ல போய் நின்னா செம கூட்டமா தான் இருக்கும். ஒரு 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 1 மணி நேரம், ஒரு 7:30 மணி அந்த மாரி டைம்ல போனா கொஞ்சம் காலையிலேயே வந்து கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்க வியாழக்கிழமை நைட்டு போய் தங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில தான் சாமி வந்து பார்த்துருந்தோம். அப்போ வந்து நாங்க பொங்கல் வைக்க போறோம் இல்லையா? 6:30 மணிக்கு போயிருந்தோம் இல்லையா? அப்போ வந்து இந்த வேலைக்கெல்லாம் போறவங்க கோயிலுக்கு வந்து போயிட்டு போலாம் அப்படின்றதுக்காக வருவாங்க இல்லையா? அந்த மாரி அவ்வளோ கூட்டம் வந்து நின்னு இருந்தது. நாங்க வரப்ப எப்படியும் அவ்வளோ கூட்டம் தான் இருக்க போகுது அப்படின்ற மாரி தான் நினச்சிட்டு வந்திருந்தோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. ஏன்னா நாங்க இதுக்கு முந்தின வருஷம் வந்திருந்தோம் இல்லையா? அப்ப வந்து கிட்டத்தட்ட இங்க இருந்து இங்க தங்கியே வந்து காலையில ஒரு 10:30 மணிக்கு தான் வந்து லைன்ல வந்து பொங்கல்லாம் வச்சு ஒரு சில காரணங்களால நாங்க அவ்வளோ கூட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாச்சும் நின்னுருக்கோம். அதனால போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா, இத விட ரொம்ப ஃப்ரீயா இருந்தது. 2, 3 வாட்டி போய் சாமி வந்து பார்த்துருந்தோம். இந்த டைம் சாமி பார்க்கறதுக்கு ஒரு 8 மணிக்குள்ளேயே வந்து போயிட்டோம்னு நெனைக்கிறேன். அந்த சாமி வந்து கோயிலுக்குள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ் ஒரு படி மாரி ஏறி போற மாரி இருக்கும் இல்லையா? அதுக்கிட்ட இருந்து தான் ரொம்ப நேரம் நிக்கல. கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து நகர்ந்து போற மாரி தான் இருந்தது. நீங்க பொங்கல் வச்சுட்டு போறீங்கன்னா, கூடைய வந்து நம்ம இடுப்புலயும், தலையிலயும் வச்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து போக முடியாது. அதனால எப்பவுமே கட்டப்பையில வந்து போட்டுக்கிட்டு, அப்படியே எடுத்துட்டு போயிட்டு, அந்த புத்தம்மன் இருக்காங்க இல்லையா? அங்க வந்து நாங்க மாவிளக்கு வந்து ஏத்திக்குவோம். ஏத்திட்டு அதுக்கப்புறம் வெளிய வந்தோனே நம்ம மலை ஏத்திருவோம். கோவில் சுத்தி வந்து மலை ஏத்திருவோம். ஏன்னா வந்து கூட்டம் அவ்ளோ கூட்டம் இருக்கும். அப்ப வந்து நம்ம ஒரு சிலவங்க அந்த தலையிலேயே வச்சுட்டு வராங்க. அந்த மாரிலாம் கூட்டம் இருக்கிற டைம்லாம் வந்து கண்டிப்பா வந்து வச்சுட்டு வர முடியாது. ஏதோ போன டைம் ரொம்ப ஃப்ரீயா இருந்தது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3/4 மணி நேரத்தில வந்து சாமி பார்க்குற மாரி தான் இருந்தது. போன வாட்டி போய் சாமி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, வெள்ளி அலங்காரத்தில வந்து இருந்திருந்தாங்க. நாங்க பொங்க எப்படியும் வரப்ப கூட்டமா இருக்கும் அப்படின்றதுக்காகவே, சாமிய வந்து பொங்கல் வைக்க போறதுக்கு முன்னாடி ஃப்ரீயா தான் இருந்ததுன்றதுக்காக அப்ப போய் சாமிய வந்து பார்த்துட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் பொங்கல் வச்சுட்டும் போயிருந்தோம். அது மாரி 2, 3 வாட்டி வந்து போயிருந்தோம். இந்த டைம் வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா, அங்காளம்மா வந்து அபிஷேகம் வந்து நடந்துட்டு இருந்தது. அந்த இதுவரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அந்த அலங்காரத்தில தான் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கப்ப போய் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கோவில வந்து சுத்தி வந்துட வேண்டியது தான். எப்பவுமே பையில வந்து பொங்க கூடை வைக்க தேவையில்ல. அப்படியே இடுப்புலயே வச்சுட்டு ஒரு ரவுண்டு கோவில சுத்தி வந்துட்டு, அதுக்கப்புறம் விளக்க வந்து மாவிளக்க அங்கேயே வந்து மலை ஏத்திக்கிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து வெளிய வருவோம். குலதெய்வ கோயிலுக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி போயிட்டு வரணும். அதான் ரொம்ப நல்லது. குலதெய்வம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடிக்கடி போயிட்டு வரணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. அது என்னவோ தெரியல. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த அம்மா வந்து எங்கள கூப்பிடுறாங்க. அது இல்லாம வருஷத்துக்கு ஒரு வாட்டி போறோம். சரி மாலைலாம் வாங்கி எடுத்துட்டு போய் நம்ம பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலுமே, எதுக்கு எடுத்தாலும் காசா இருக்குது. என்ன பண்றது? மாலை வந்து ரூ. 100 ரூ. 150னா அது போடுறதுக்கு ரூ. 200 வந்து கேட்பாங்க போல இருக்கு. இந்த பொங்கல் கூட எடுத்துட்டு போய் படைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா, ரூ. 100 வந்து கேட்டாங்க. நாங்க ரூ. 50 மட்டும் தான் வந்து குடுத்துருந்தோம். அந்த மாரி எடுத்துட்டு வாங்கிட்டு போறது ஒரு பங்கா இருந்தாலும், அத நம்ம எதுவுமே குடுத்து அத செய்ய போறதுக்கு வந்து அதிக ரேட்டா இருக்கு. அதனாலேயே மாலை வாங்கல. அர்ச்சனை தட்டு மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம். அந்த அர்ச்சனை வாங்கிட்டு போய் குடுத்தோம் பார்த்தீங்களா, அதில இருக்கிறத எதையுமே எடுக்கவே இல்ல. நம்ம குடுக்குற கவர்ல இருந்து ஒரு தேங்காவ உடைச்சு குடுத்துடுறாங்க. அவ்வளோதான். மத்தபடி பார்த்தீங்கன்னா, சாதா ஒரு சின்ன கோவிலுக்கு போயிருந்தாலும், அங்க விபூதி குங்குமம்னு ஒரு கவர்ல வந்து போட்டு குடுப்பாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா, இந்த கோவில்ல எதுவுமே வந்து குடுக்கவே இல்ல. நாங்களா வந்து எங்கேயாச்சும் குங்குமம் குடுக்குறத அத மடிச்சு எடுத்துட்டு வந்திருந்தோம். யாருக்குன்னா குடுக்குறதுக்கு அப்படின்ற மாரி. அந்த மாரி ரொம்ப மோசமா இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் காசு அப்படின்ற மாரி தான் இருக்கு. இந்த ஃப்ரீ பாத்ரூம் வந்து போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயும் அந்த மாரி தான். நான் பாத்ரூம்லாம் கழுவுறேன்ல, எனக்கு காசு குடு. ரூ. 20 குடு, ரூ. 30 குடுன்னு அந்த மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
நாங்க எப்போ போயிருந்தோம்னா, தை மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை வந்து போயிருந்தோம். அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து மாசி 1 பொறக்குதுன்னா, அதுக்கு மொத வெள்ளிக்கிழமை தான் வந்து போயிருந்தோம். தை மாசத்துக்குள்ள போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து போயிருந்தோம். ஏன்னா, அப்பதான் வந்து தேர் திருவிழாக்காக எல்லா வேலைகளும் நடந்துட்டுருக்குமா. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க இல்லையா? வருஷாந்திரம் எல்லா டைமும் வந்து தேர் வந்து புதுசா செய்வாங்களா அப்படின்ட்டு. ஆமா, எல்லா டைமும் வந்து பார்த்தீங்கன்னா, வில்வ மரமும், பனை மரத்தாலேயும் அந்த தேர வந்து செய்வாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம் இங்க. அப்படியே கோவில்லாம் சுத்தி வந்துட்டு சுட சுட வந்து வெண்பொங்கல் குடுத்தாங்க. அதையுமே கோவிலுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பெரியாய பார்க்கறதுக்காக இங்க வந்திருந்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இங்கேயுமே கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. அவங்களையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நிறைய பேரோட குலதெய்வம் melmalayanur angalaamman நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா எல்லாருக்காகவும் வந்து வேண்டிக்கிறேன். முக்கியமா வந்து நான் எல்லா டைம்லயும் வந்து வேண்டிக்கிறது என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வந்து குழந்தை பாக்கியம் குடுங்க. இந்த வருஷம் இல்லாதவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா வந்து குழந்தை பாக்கியம் குடுங்க அப்படின்னு நிறைய வாட்டி எல்லா டைமும் நான் வேண்டிக்கிறது தான். கண்டிப்பா வந்து எல்லார் வேண்டுதலும் கண்டிப்பா வந்து நிறைவேறும். அப்படியே அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு எப்பவுமே அம்மாவ வந்து பார்த்துட்டு பெரியாயும் வந்து பார்த்துட்டு தான் போகணும். அப்படியே வந்து பார்க்காம போகக்கூடாதுன்றதால, அப்படியே பார்த்துட்டு வந்து இங்க திருஷ்டி சுத்தி போடுவாங்க இல்லையா? அந்த சைடு போனா அங்க வந்து சுத்தி போடுவாங்க. இந்த சைடு வந்தா இங்க வந்து சுத்தி போடுவாங்க இல்லையா? அது என்ன ஒரு ரூ. 10 ரூ. 20 கேட்பாங்க. எப்படியும் வந்து எலுமிச்சை பழத்த சுத்தி போடுறது நல்லது தானே, நம்மளுக்குன்னு திருஷ்டி இருந்தாலும் வந்து போகுன்றதுக்காக அப்படியே எல்லாரும் வந்து ஒண்ணா நின்னு சுத்தி போட்டுட்டு, அதுக்கப்புறம் வெளிய வந்திருந்தோம். வெளிய வந்தவுடனே பார்த்தீங்கன்னா, எங்க அன்னதானம். நாங்க அன்னதானம்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா இட்லி வந்து கப்பு நிறைய எல்லாம் எங்க ஓரவத்தி இட்லி தான் எடுத்துன்னு வந்தாங்க. நாங்களும் தான் இட்லி எடுத்துன்னு வந்தோம். இருந்தாலும் அன்னதானம் அம்மா வந்து இன்னைக்கு இவங்களுக்கு தான் சாப்பிடணும் அப்படின்னு படி அளந்திருந்தாங்களா, அது யாரால மாத்த முடியும்? சாப்பாடு நடக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கியூல வந்து நிக்க ஆரம்பிச்சோம். நாங்க கிட்டத்தட்ட ஒரு 1/2 மணி நேரம் நின்னு இருப்போம் போல இருக்கு. அதுக்கப்புறம் வந்தவங்கலாம் ஃப்ரீயா வந்து நேரா சாப்பிடவே வந்துட்டாங்க. நாங்க தான் ஒரு 1/2 மணி நேரம் போல நின்னு இருந்து அதுக்கப்புறம் வந்திருந்தோம். அது இல்லாம சாப்பாடு ஒரு சிலவங்களுக்கு வந்து 50 பேர்னா 50 பேர் தான், 20 பேர்னா 20 பேர் தான். அப்படியே வந்து பாதியில அவ்வளோ நேரம் நின்னு எங்கன்னா வந்து நிறுத்திட போறாங்க அப்படின்ற மாரி இவ்வளோ நேரம் நின்னு, ஏன்னா பசங்களாம் வந்து சாப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்கள கம்பல் பண்ணி தான் வந்து கூட்டு போயிருந்தோம். போயிட்டு அன்னதானம் நல்லா சாப்பிட்டுட்டு பூசணிக்காய் சாம்பார், ரசம், மோர், பீட்ரூட் பொரியல்னு நினைக்கிறேன். அது மட்டும் தான் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு பை வந்து தேங்காய் பழம்லாம் வாங்குறோம் இல்லையா, அவங்களே வந்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து தூக்கிட்டே வந்து போக தேவையில்ல சாமிலாம் வந்து பார்க்கறதுக்கு. எங்கே நம்ம தேங்காய் பழம் வாங்குறோங்களோ அங்கேயே வந்து ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒரு தார்பாய் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அங்கேயே மூடி வச்சுட்டு வரப்போ வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டோம். அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா 3 டைம் 3 வேளையுமே வந்து போடுவாங்க. நாங்கள் 9:30 மணிக்கெலாம் வந்து சாதம் சாம்பார்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ் வந்து கோவிலாண்டே இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் 2வது வாட்டி இங்கே பஸ் ஸ்டாண்டு வந்து தான் ஏறுற மாதிரி இருந்தது. அங்கே வந்து வெயிலில் வந்து வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. எப்பவுமே பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாங்கள் உடனே வந்து பஸ்ஸு கிடைச்சதா சரித்திரமே கிடையாது. எப்பவுமே ஒரு 1 ஹவர் 1/2 மணி நேரம் இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஸ்ஸு போயிருக்கு போல இருக்கு. இதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஆகும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருந்தோம். ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்துருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு 11:30 மணிக்கெலாம் பஸ்ஸு வந்தது. அதுக்கப்புறம் செஞ்சி வந்து அதுக்கப்புறம் தான் விழுப்புரம் வர மாதிரி இருந்தது. 2-3 பஸ்ஸு மாறி மாறி.
கரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து ஒரு 1:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். இதுவே வந்து நைட்டு அங்கே வந்து தங்கலைன்னா நாங்கள் வீட்டில் இங்கேருந்து காலையில் போய் பஸ் ஏறத்துக்கு காலையில் ஒரு 11:30 ஆகிடும். நைட்டு சாமிலாம் பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றது பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 10, 9:30 அந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் நைட்டு எப்போவுமே தங்கிட்டு சாமி பார்த்துட்டு காலையில் சீக்கிரம் வந்து சேர்ந்துடலாம் இல்லையா? ஒரு சில டைம்ல ஒரே நாளில் போயிட்டு வரதுன்னா மதியம் போய் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். அவர் செம்ம கூட்டமாக இருக்கும். அதனால் வெளியிலே சாமி படைச்சிட்டு வந்துடுவோம், சாமி பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி போகிறப்ப தான் சாமி நல்லா ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி இருக்குன்றதாலே போயிடுறது. அப்படியே வீட்டுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். அப்படியே வந்து பிரசாதம் வச்சு படைக்க வேண்டியதுதான். இதோட அந்த vlog முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.